வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வங்கி சேவைகளை இல்லங்களுக்கே சென்று வழங்கும் மிகப்பெரிய கட்டமைப்பை அஞ்சலக வங்கி சேவை கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகளின் பலன்கள் மக்களிடம் சென்றடைவதை தொழில்துறையினர் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாட்டை களைய பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 4 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக உஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாகர் தாஹியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். வங்கி சேவைகளை இல்லங்களுக்கே சென்று வழங்கும் மிகப்பெரிய கட்டமைப்பை அஞ்சலக வங்கி சேவை கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். அஞ்சலக வங்கி சேவை தொடர்பாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா எழுதியுள்ள கட்டுரையையும் பிரதமர் பகிர்ந்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி விகிதங்களை குறைப்பதற்கான பரிந்துரைகளுக்கு அதற்கான குழுமம் ஒப்புதல் அளித்துள்ளதற்கு பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மத்திய அரசின் இந்த சீர்திருத்த நடவடிக்கை காரணமாக அனைத்து தரப்பினரும் பயன்பெறுவார்கள் என்று தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொழில்துறையின் வளர்ச்சிக்கு இது மேலும் உத்வேகம் அளிக்கும் என்றார். வரி விகித குறைப்பின் பலன்கள் அனைத்து தரப்பினரையும் சென்றடைவதை தொழில்துறையினர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தின் முடிவுகள் வரலாற்று சிறப்புமிக்கது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில், இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதுவரை எந்த அரசும் வழங்காத மக்களுக்கான தீபாவளி பரிசுதான் இந்த சீர்திருத்த நடவடிக்கைகள் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த சீர்திருத்த நடவடிக்கைகள் மூலம் விவசாயிகள், நடுத்தர குடும்பங்கள், மகளிர் உட்பட அனைத்து தரப்பினரின் வாழ்வாதாரமும் மேம்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களின் செலவு திறனையும் சேமிப்பு திறனையும் ஊக்குவிப்பதற்கான முயற்சி இது என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு தொழில்துறை பிரதிநிதிகளும் பெரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். தொழில் வளர்ச்சிக்கு இது ஊக்கம் அளிக்கும் என்று அவர்கள் கூறியுள்ளனர். இதன் மூலம் பணவீக்கம் மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகள் மூலம் சரக்கு மற்றும் சேவை வரி தற்போது இரண்டு விகிதங்களை மட்டுமே கொண்டுள்ளதாக சேலத்தைச் சேர்ந்த கணக்கு தணிக்கையாளர் திரு ஆதித்யா ரவிசங்கர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஜிஎஸ்டியில் இப்போ ரெண்டே ரெண்டு ரேட்டு தான். முன்னாடி வந்து நாலு ரேட் இருந்துச்சு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5, 12, 18, 28. அந்த பாமர மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு ரிஃபார்ம் என்னன்னா, ஆட்டோமொபைல் செக்மெண்ட்டுங்கிறது டிராஸ்டிக்காக ரெடியூஸ் ஆகும். அத்தியாவசிய பொருட்கள், பாலாக இருக்கட்டும், குழந்தைங்க படிக்கிற புக்ஸாக இருக்கட்டும், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், எழுதுகிற நோட் புக்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 12%ஆக இருந்த கேட்டகரி இப்போ பார்த்தீங்கன்னா 5% கீழே வந்திருக்கு. நிறைய மக்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணி நிறைய கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். அந்த கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஜிடிபி அப்படிங்கிற சொல்ற அந்த விழுக்காடு பயங்கரமாக இன்னும் இம்ப்ரூவ் ஆகும்.
மாணவர்கள் அதிகம் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கு வரி விலக்கு அளித்திருப்பது வரவேற்கத்தக்கது என்று தருமபுரியைச் சேர்ந்த திரு வெங்கடேஷ் பாபு எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நமது மத்திய நிதியமைச்சர் வரி விதிப்பில் நிறைய சீரமைப்புகளை செய்துள்ளார். குறிப்பாக பள்ளி குழந்தைகளுக்கான எல்லா உபகரணங்களுக்கும் வரி விலக்கு முற்றிலும் வழங்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி நமது அன்றாட தேவைகளுக்கான சோப்பு, சீப்பு போன்ற பொருட்களுக்கு வரி சதவீதத்தை 12லிருந்து 5% குறைத்து கொடுத்துள்ளார்கள். அதேபோல் சிறு குறு தொழில்களுக்கான ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கான வரி விதிப்பில் 28லிருந்து 18% குறைத்து கொடுத்துள்ளார்கள். இதுவும் பெரிய ஒரு வரவேற்பான அம்சமாகும்.
விவசாயிகள் மற்றும் நுகர்வோர் நலன்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குறைந்த விலை வெங்காய விற்பனை வாகனத்தின் சேவையை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த வாகனங்கள் மூலம் ஒரு கிலோ வெங்காயம் 24 ரூபாய் என்ற மானிய விலையில் விற்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தேசிய அளவில் சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான பட்டியலில் சென்னை ஐஐடி தொடர்ந்து முதலிடம் பெற்று வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அதன் இயக்குநர் திரு காமக்கோட்டி தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
NIRF தரவரிசையில் ஐஐடி மெட்ராஸ் கடந்த 10 வருடங்களாக நம்பர் 1 ரேங்க்ல கண்டினியூவா இருக்கும். இந்த வருஷமும் overall category, engineering category, innovation, sustainable development goal இந்த 4 கேட்டகரியில நம்பர் 1 வந்திருக்கோம். ரிசர்ச் கேட்டகரியில போன வருடம் மாதிரியே இரண்டாவது பொசிஷன்ல இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் ஐஐடி மெட்ராஸோட staff, faculty, student, alumni, corporate partners, industry funding agencies, government funding agency, அப்புறம் மினிஸ்ட்ரி எல்லாருடைய கோஆபரேஷனும் ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்னால இந்த பொசிஷனை எங்களால தக்க வச்சுக்க முடிந்தது. இதற்காக எல்லோருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உணவு பாதுகாப்பு என்ற நிலையிலிருந்து ஊட்டச்சத்து பாதுகாப்பு என்ற நிலைக்கு நாம் முன்னேறியுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மைச் செயலர் டாக்டர் செந்தில்குமார் கூறியுள்ளார். இன்று சென்னையில் நடைபெற்ற ஊட்டச்சத்து அணுகுமுறையை மேம்படுத்துவது குறித்த விளக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
அனைத்து மாநிலங்களும் உணவில ஃபுட் செக்யூரிட்டி முழுநிலையை அடைந்துள்ளோம். ஆனா நுண்ணூட்டச்சத்துல, அதாவது நியூட்ரிஷன் செக்யூரிட்டியில அடைந்திருக்கிறோமா என்பது இன்னும் கேள்விக்குறி. அதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய உணவு முறை மாற்றங்கள், பல்வேறு வகையில ஃபாஸ்ட் ஃபுட் இது பண்றது, அப்புறம் அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்டு போன்ற பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அதனை முழுமையாக சேஞ்ச் பண்றது கஷ்டம். இருப்பினும் நம்மளுடைய உணவு முறை மாற்றங்கள் மில்லட்ஸ் போன்ற உணவுகளை உணவில் எடுத்துக்கொள்வது அவசியம். அதை தவிர நம்மளுடைய அரிசி மற்றும் கோதுமை போன்ற பொருட்கள்ல நியூட்ரிஷனை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஃபுட் ஃபோர்டிஃபிகேஷன், அதாவது நுண்ணூட்ட சத்துக்களை அதனோடு சேர்த்து நம்ம நுகரும் போது, அதுல இருந்து ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணும்போது டெஃபினட்டா இந்த நியூட்ரிஷன் செக்யூரிட்டி அச்சீவ் பண்ண முடியும்.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவை அமைப்பின் இணை இயக்குநர் திருமதி மலர்விழி, இரும்பு பாத்திரங்களில் சமைக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 4 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 4 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை 8ஆம் தேதி அன்று ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், 9ஆம் தேதியன்று நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு லேசான மழையும், நாளை லேசானது முதல் மிதமான வரை மழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பணியின்போது உயிரிழந்த அரசு ஊழியர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு இன்று வழங்கினார். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் மாட வீதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் இன்று ஆய்வு செய்தார். அரியலூரில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலக உஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாகர் தாஹியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பிரேசிலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 56 கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் வெற்றி பெற்றார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது. பீகாரின் ராஜ்கிரில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது.
உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டி இங்கிலாந்தின் லிவர்பூலில் இன்று தொடங்கியது. கஃபா கோப்பை கால்பந்து போட்டியில் இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையேயான ஆட்டம் தற்போது தஜிகிஸ்தானின் ஹசோரில் நடைபெற்று வருகிறது. உலக தடகள சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணியின் முதலாவது குழு டோக்கியோ சென்றடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கி சேவைகளை இல்லங்களுக்கே சென்று வழங்கும் மிகப்பெரிய கட்டமைப்பை அஞ்சலக வங்கி சேவை கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகளின் பலன்கள் மக்களிடம் சென்றடைவதை தொழில்துறையினர் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாட்டை களைய பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 4 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக உஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாகர் தாஹியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.